சிருஷ்டியில் தாம் ஆற்ற வேண்டியவை யாவை என்று அறிவுரை கூறும் பலரை தாம் சந்திக்கலாம். எனினும் அதனினும் மகத்துவமானது தவிர்க்க வேண்டியவைகளை அறிவதேயாகும். இன்று நான் தமக்கு கூறவிருக்கும் மூன்று செயல்களை தாம் தமது உலக வாழ்வதனில் நிகழ்த்தலாகாது. முதல் செயல், ஆனந்தமான நிலையில் வாக்களிக்கலாகாது. ஆனந்தம் என்பது சித்தத்தை மயக்க வல்லது. அத்தகு ஆனந்த நிலையில் அளிக்கும் வாக்கானது பிறகு கழுத்தை சுற்றும் பாசக்கயிறாகலாம். இரண்டாவது செயல், கோபமான குரோதமான நிலையில் விடையளிக்க வேண்டாம். கோபம் விவேகத்தை விழுங்கக்கூடியது, வருங்காலத்தின் பாதையை மழுங்கச் செய்யும். சில கணங்களே நீடிக்கும் அந்த குரோதத்தில் தாம் கூறும் விடையானது பின்னால் தன் வாழ்நாளில் விரோதம் நிறைந்த வினாவாகலாம். மற்றும் மூன்றாவது செயல், எவ்வித துன்பத்தின் போதும் தீர்மானம் எடுக்கலாகாது. துன்ப நிலையின் போது சித்தத்தின் சிந்திக்கும் திறன் ஸ்தம்பித்து நிற்கும். அத்தகு நிலையில் எடுக்கும் தீர்மானம் தமக்கு துன்பத்தையே அளிக்கும். உண்மையை கூறினால் வாக்கு, விடை மற்றும் தீர்மானம் இவற்றை நன்கு சிந்தித்து ஆராய்ந்தே ஒருவருக்கு தர வேண்டும், அதோடு பெற வேண்டும். விவேக சிந்தனை கொண்டு காரியங்களை ஆற்றினால் பிறகு சங்கடங்கள் சூழ்ந்து கொண்டதென தீர்வுகளை தேடி ஓட வேண்டியிருக்காது. radharadha.